அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று ஒரு கிலோ மாவில் ஆரோக்கியமான முறையில் மஸ்கட் எப்படி செய்ய போகிறேன் என்பதை செய்து காட்டப் போகிறேன். ஒரு கிலோ மாவுக்கு ஹேவை இதில் ஒரு கொஞ்சம் போட்டால் காணும், ஒரு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் ரொட்டி பதத்துக்கு இந்த மாவை குழைச்சி எட்டு மணி தியாலம் புளிக்க வைக்க வேண்டும். இப்போ தண்ணியை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ரொட்டி பதத்துக்கு தான் மாவை குழைக்கணும். ஒரே தரமாக முழு தண்ணியும் விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு காணுமோன்று பார்த்து தான் நாங்கள் தண்ணியை விட்டு இது இப்போ தண்ணியை விட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு குழைக்கணும். அப்போ தான் நல்லா மா பதத்துக்கு வரும். நாங்கள் எவ்வளோ பிசைகிறோமோ அவ்வளோத்துக்கு மஸ்கெட்டு நல்ல பதமாக வரும். இப்போது பார்த்தீர்கள்னா அந்த மாவை நன்றாக குழைத்து ரொட்டி பதத்துக்கு வந்த உடனே இப்படி சட்டியில் இப்படி சைட்டெல்லாம் இப்படி ஃபிட்டாக இருக்கிற மாதிரி இதை விட்டுட்டு நாங்கள் இப்போ தண்ணி விட போகிறோம். தண்ணி விடைக்க தண்ணி வந்து இந்த விரலின் இந்த அளவுக்கு இருந்தால் காணும். மேலே இவ்வளோ தண்ணியும் காணும். விட்டு எட்டு மணித்தியாலம் புளிக்க வைக்க வேண்டும். தண்ணியை விட்டோம் இந்த விரலை வச்சு பார்க்க இவ்வளோத்துக்கு தண்ணி நிற்கணும். இந்த விரலின் ஒரு இஞ்சி இந்த அளவு அளவுக்கு இருந்தால் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எட்டு மணி தியாலமே புளிக்க வச்ச மாவை இப்போ நாங்கள் திறந்து பார்க்க போகிறோம். இப்போ நல்லா புளிச்சிருக்குன்றது. இப்போ நல்லா புளிச்சிருக்கு பார்த்தீங்களா? இங்கே புளிச்சிருக்கு. இதில் இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இதில் சக்கையை இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா இந்த நாங்கள் தண்ணியை விட்டு புளிக்க வச்சதை மாவை சேர்த்து நல்லா தண்ணியில் நல்லா பிணியணும். பிணைஞ்சாதான் அந்த தண்ணியில் அந்த மாக்கள் இதெல்லாம் இறங்கி வெறும் சக்கை மட்டும் வெளியில் வரும். நல்லா பிணையணும். இப்படி நல்லா பிணைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளை பால் மாதிரி நல்ல கலரில் வெறும் என்ன வெள்ளை, அதை மட்டும்தான் நாங்கள் எடுக்கணும் தண்ணியை. இந்த சக்கையை வந்து இந்த சக்கை மாதிரி வருது, இதை நல்லா கசக்கிட்டு நல்லா புளிஞ்சு இதை வீசணும்.
இப்போ பார்த்தீர்களானா இந்த சக்கையெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். மிச்சம் பால் கலரில் இங்கே தண்ணியாக இருக்குது. இதைத்தான் நாங்கள் மஸ்கெட்டுக்கு பாவிக்கணும். இப்போ நாங்கள் மஸ்கெட் செய்வதற்காக முன்கூட்டியே கஜுவை நாங்கள் இப்போ வறுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டியை வச்சிருக்கிறோம். நல்லா ஹீட் ஆயிட்டு சட்டி சூடாயிட்டுது. இப்போ நாங்கள் ஒரு கிலோ மஸ்கெட்டுக்கு ஒரு கிலோ சீனி போடுறோம். இப்போ நாங்கள் சீனியை போட்டுட்டோம். இதை நாங்கள் அடி அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி கொண்டிருக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் வரும் அளவுக்கு இதை நாங்கள் கிண்டி கொண்டே இருக்கணும். இப்போ நாங்கள் கிண்டி கொண்டே இருக்கிறோம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிட்டது. அடி பிடிக்காமல் இதை நாங்கள் கிண்டி கொண்டே இருக்கணும். அந்த நல்ல நான் சொன்ன மாதிரி நல்ல ப்ரௌன் கலர் வரும் மட்டும் கிண்டி கொண்டு இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் பிடிக்கும் இதுக்கு இந்த சீனி வடிவா உருகி வேற. ஆனால் இப்போ எல்லாம் பல ஈஸியான முறையில் மஸ்கெட் செய்கிற இது வந்துட்டு தான். உண்மையான மஸ்கெட்டு பாரம்பரியம் அந்த நாளையில இப்படித்தான் செய்தவ. இப்படி சீனியை போட்டு நல்ல ஒரு நாற்பது நிமிஷம் அப்படி அடிப்பிடிக்காமல் இதை செய்தால் அந்த ஒரிஜினல் மஸ்கெட் செய்கிறோம். இப்போ எல்லாம் ஈஸியாக செய்கிற முறையிலும் வந்துட்டு அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இப்படி செய்தால் நாங்கள் வச்சு சாப்பிட கண்ண நாளைக்கு இருக்கும். இப்போ பார்த்தீர்கள் ஆனால் ஒரு லைட் மஞ்சள் கலருக்கு வந்துட்டது. இப்போ நாங்கள் இந்த நாங்கள் இந்த வடிகட்டி எடுத்த மாவுக்குள்ளே இப்போ எண்ணெயை விட்டு கொண்டிருக்கிறோம். ஏனெண்டா ரெண்டையும் ஒரே நேரத்தில் விடணும். அப்போ நாங்கள் இதுக்க விட்டுட்டு ஒரே தரமாக விடுறது நல்லா முழு எண்ணெய் ஒரு கொஞ்சம் எண்ணெயை விடணும். நாங்கள் இப்போ இந்த இதை விட்டுட்டு எங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எண்ணெயை விட்டு நாங்கள் மஸ்கெட்டை கிண்டினா சரி. நாங்கள் இப்போ இந்த கட்டிகள் வர்றது அதுகளை இல்லாமல் செய்து செய்து இதை நாங்கள் நல்ல வடிவாக கொஞ்சம் கூட இது பண்ணி கிளறி கிளறி கட்டி இல்லாமல் கரைக்கணும்.
அடி பிடிக்காமல் நாங்கள் இதை கிளறி கொண்டிருக்கணும். அது சீனி தண்டை பாட்டில் கரைஞ்சு ஒரு ப்ரௌன் கலருக்கு வரும் மட்டும் நாங்கள் இதை அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்து பார்த்து கிளறி கொண்டிருக்கணும். மற்றது இதை சீனியை முதல் போடைக்கு அடுப்பு கொஞ்சம் ஹீட்டாக இருக்கணும். பேந்து சீனி கறியை வலிக்கிறதுக்கு நாங்கள் கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஹீட்டில் விட்டு தான் இதை நாங்கள் செய்வோம், கிண்டி கொண்டிருக்கோம். அதாவது நாங்கள் வந்து இதுக்கு எந்த விதமான க கலரும் பாவிக்கலை. ஏனென்றால் இதில் இது கரைஞ்சி வரவே ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு வரும், நல்ல டார்க் ப்ரௌன், அதே நல்ல வடிவாக இருக்கும். அப்போ அதை நான் கலர் சேர்க்கல, இயற்கை முறையில் நாங்கள் செய்கிறோம், ஒன்றும் க கலக்காமல். இப்போ ஓரளவு நல்ல ப்ரௌன் கலர் கலருக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு நாங்கள் பேருந்து மாவையும் எண்ணெயையும் இதுக்க விட்டு பேருந்தும் கிண்டி கொண்டே இருக்கணும், அடி பிடிக்காம. இப்போ கட்டியெல்லாம் கரைஞ்சி நல்ல பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ நாங்கள் இந்த மா மாவுக்குள்ள கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்ச நாங்கள் இப்போ இந்த பாத்த எண்ணெயை விடலாம். அதை இப்போ நாங்கள் விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மா விட்ட உடனே வடிவ நல்ல இதாக கிண்டி கொண்டே இருக்கணும், இல்லாட்டிக்கு அது அடி பிடிச்சி போகணும். இப்போ நான் இந்த இந்த கட்டால் இந்த பக்கம் தான் கிண்டினாங்க, அதால் கிண்டி இல்லாது. அப்போ இந்த இந்த கட்டா மற்ற பக்கம் திருப்பிட்டேன், திருப்பித்தான் வடிவாக இப்படி கிண்டணும். இப்போ இப்படி தூக்கி தூக்கி இப்படி இந்த கட்டையால் இப்படி விட்டு விட்டுனா நல்ல இதாக வரும், பார்க்க நல்லா பதமாக வரும். இப்படி இப்போ நாங்கள் எண்ணெய் விட்டு எண்ணெய் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக விட்டு நாங்கள் ஆனால் கொஞ்சம் அடுப்பை நல்லா குறைச்சி விடணும். அந்த எண்ணெய் பறக்க பார்க்கும். அடுப்பை குறைச்சிட்டு தான் நாங்கள் அதை கிண்டணும். சில இதுகளுக்கு சில நேரம் மாவு இழுக்கு நல்லா எண்ணெயை. அப்போ நாங்கள் இழுத்தா மட்டும் எண்ணெய் விடணும். எண்ணெய் இருந்தால் எண்ணெய் விட தேவையில்லை, இந்த எண்ணெய் கொதிச்சு பறக்கும். இப்போ நாங்கள் விட்ட எண்ணெய் எங்களுக்கு காணும். ஒரு கிலோ மாவுக்கு அரைப்பத்தில் எண்ணெயாவது பிடிக்கும். நாங்கள் விட்டோம்னா அந்த எண்ணெய் கூட விட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் எண்ணெயும் கூட பாவிக்கக்கூடாது, அதெல்லாம் நாங்கள் குறைச்சி தான் பாவிக்கிறோம். அதுக்கு வந்துட்டது. நாங்கள் இப்போ அதுக்கு மேலே கஜுவை தூவ போகிறோம். தூவி அதையும் சேர்த்து கிண்ட போகிறோம், நல்லா இருக்கும்.
திரும்பவும் நாங்கள் திருப்பி சுத்தேக்க அது சுத்தமாக இருந்தால் பதம் சரியா. ஆனால் இது இப்போ இன்னும் பெறையலை. இன்னும் கொஞ்ச நேரம் நாங்கள் கிண்டணும், வடிவை கிண்டிட்டு தான் பின் செய்யணும். இது இப்போ பார்த்தீர்களானால் இப்படி சுற்றி கொண்டு வரையக்க திரும்ப சுத்தேக்க சுத்தப்படுமா இருந்தால் பதம் ஓகே. இப்போ மஸ்கெட் பதத்துக்கு வந்துட்டுது, செய்துட்டோம். நாற்பது நிமிஷம் சீனி கரைய இப்போ இந்த மாவு போட்டு சரியாக இருபத்தஞ்சு நிமிஷம் பிடிச்சது எங்களுக்கு. மாவை போட்டு கிண்டி வடிவா எடுக்க அப்போதான் நல்ல மஸ்கெட் கிடைக்கும். இப்போ தட்டு வடிவாக கழுவி துடைச்சி வச்சிருக்கிறோம். அதுக்கு ஒன்றும் பூச தேவையில்லை. ஏன்னா மஸ்கெட்டுக்கு எண்ணெய் விட்டபடியோ எண்ணெய் தன்மை இருக்கும். அப்படியே நாங்கள் இந்த தட்டில் போட்டு அதை தட்டில் நாங்கள் கொட்டிட்டு நல்லா அமர்த்தணும். அப்போ தான் துண்டு துண்டாக விட்ட ஈஸியாக வரும். இப்போ நாங்கள் தட்டுக்கு தட்டில் நாங்கள் கொட்ட போகிறோம் இந்த செய்து கொண்டிருக்கிறோம் மஸ்கெட்டை. இப்போ நாங்கள் செய்த மஸ்கெட்டை அப்படி போட்டுட்டு வடிவாக இந்த இதால் அமர்த்தி லெவல் படுத்தி போடணும். அந்த ரேக்குள்ளே ரே அளவுக்கு அப்படியே வந்து நிற்கிற மாதிரி விட்டால் தான் துண்டு துண்டா விட்டால் எங்களுக்கு வேறு நல்ல வடிவான துண்டு இல்லை. அப்படி அமர்த்தி அமர்த்தி விடணும் நல்லா பிட்டை விட்டுட்டு தான் போட்ட உடனே அதை செய்து தரணும். இப்படி நல்லா அமர்த்தி அது போட்ட உடனடியாய் சூட்டோடையே இல்லைண்டா அந்த போட்ட ஒரு பக்கமே அப்படியே காஞ்சி போய் கட்டியாக இருக்கு. நாங்கள் டப்பண்டு இந்த ரேயை ஃபுல்லாக விடுற மாதிரி செய்யணும். விரைவாக செய்துட்டு சேர்ந்து எவ்வளவு எங்களுக்கு எவ்வளவு துண்டு துண்டாக எவ்வளவு ச எவ்வளவு சைஸில் தேவையோ அந்த அளவுக்கு நாங்கள் வெட்டி எடுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம்னா நாங்கள் செய்த மஸ்கெட்டை ரேயில் போட்டு வடிவா ஃபிட்டு அமர்த்தி ரே அளவு சேப்பு கொண்டு வந்துட்டோம். இதை நாங்கள் எங்கள்கிட்ட பிடிச்ச அளவுக்கு வெட்ட போகிறோம். ஆனால் இப்போ நாங்கள் அதை சரிச்சு வச்சு எப்படி சரிச்சு வச்சிருக்கிறோமேன்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். எண்ணெய் விட்டு செய்தபடியால் எண்ணெய் தன்மை இருக்கும். அது வடிஞ்சு வேற அதை ஊற்றிட்டு அப்புறம் நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு வெட்டி சாப்பிடலாம். மிகவும் சுவையாக இருக்கும். இதை நாங்கள் ஒரு அளவு உங்களுக்கு பிடித்த அளவில் வெட்டிட்டு நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கும் இதில் நாங்கள் அரைவாசியை கொடுத்துட்டு நாங்களும் எங்களுக்கு தேவையான அளவு எடுத்து சாப்பிடுவோம்.
நான் முதலும் எங்களோட யூடியூப் சேனல்ல விட்டு நான் இந்த மஸ்கட் செய்து அதை அப்போ நாங்கள் ஆரம்பம் ஒரு எங்களுக்கு ஒரு நூறு பேர் இருக்கீங்க அப்படி நினைக்கிறேன் நினைக்கிறேன். அப்போதான் நான் அதை விட்டு நான் மஸ்கட். இப்போ எங்களுக்கு நிறைய நேயர்கள் சேர்ந்திருக்கிறீர்கள். அவர்களுக்காகவும் இந்த மஸ்கட் செய்யும் முறையை நான் வடிவாக சொல்லி காணொளிகள் போட்டிருக்கின்றேன். எங்களோட யூடியூப்புக்கு ஆதரவு தருவதற்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். அதே நேரம் உங்களுக்கு இது ஒரு பயன் தரத்து தக்கதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.